அனைவருக்கும் வணக்கம். ஒரு விடயத்தை பற்றி ரொம்ப காலமா விவாதம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது அன்னைக்கு ஒரு எழுபது எண்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு சிலர் விவாதம் பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு பின்னால இருந்து ஒரு சில மதவாத பிரிவினவாத அமைப்புகள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, தமிழ் இனத்தை இரண்டாக பிரிக்கணும், உங்களுடைய ஒற்றுமை எப்படியாவது குலைக்கணுன்றதுக்காக மொழி வேறு இனம் வேறு அப்படின்றதெல்லாம் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி அதுக்கு ஒரு சிலர் பயன்படுத்தினாங்க. அவங்களுக்கு பொருள் உதவி, ஊடக உதவியெல்லாம் கொடுத்து பயன்படுத்தினாங்க. அப்புறம் கடைசியில யார் அந்த பிரச்சனையை கொண்டு வந்தாலும் அவங்களே திராவிட கட்சிகளை இணைஞ்சு தங்களை அப்படி அப்படியே அதில் கரைஞ்சு போயிட்டாங்க. அவங்க எதை முன்னிறுத்தி பேசுறாங்களோ அதை விட்டுட்டு அப்படியே அதிலேயே கரைஞ்சு போயிட்டாங்க. அதற்கு பின்னாடி அவங்களுடைய யாரு எழுபது எண்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த விவாதத்தை கொண்டு வந்தாங்களோ அவங்களுடைய பேரப்பிள்ளைங்க நாங்க நாங்க இப்ப பண்றோம் அப்படின்னு இவங்களுக்கு பின்னாடி யாருன்னா அதே மதவாத சக்திகளும் அதே பிரித்தாளும் கொள்கையை பிரித்தாளும் சூழ்ச்சியை கையாண்டுகிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் பின்னால் இருந்து அவங்களை இயக்கிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பொருளுதவியும் ஊடக வெளிச்சத்தையும் காமிச்சு ஒரு சிலதை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய இவங்க இந்த விடயத்தை பற்றி விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய விவாதம் கூட கிடையாது. இவங்க வந்து ரொம்ப கேவலமா, ரொம்ப நா அநாகரிகமா இளைய தலைமுறையினர் வந்து ஒரு தவறான சாக்கடையில் கொண்டு போய் விழுவிக்கிற மாதிரி ஒரு கேவலம் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது பேர் மிகப்பெரிய பேர் அறிஞர்களையும் நமக்கு முன்னால் வாழ்ந்த தமிழ் அறிஞர்களையும் இந்த திராவிட மண்ணுக்காக வாழ்ந்து ரத்தம் சிந்திய பல உயர்ந்த தலைவர்களையும் கொச்சைப்படுத்துற வேலை அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய விவாதம் வேற ஒன்றும் இல்லை. திராவிடம் வேறு, தமிழ் வேறு, தமிழினம் வேறு, திராவிட இனம் வேறு, இரண்டும் வேற வேற சொற்கள் தான். அதே மாதிரி திராவிடம் என்பது கடந்த ஒரு அறுபது எழுபது ஆண்டுகளுக்குள்ள வந்ததுதான். அதாவது திராவிடம்ன்ற அந்த சொல்லே வந்து இப்போ ஒரு நூறு ஆண்டுகளுக்குள்ளதான் அது புத்தகங்கள்லேயே வந்திருக்கு. எந்த இடத்துலையுமே அது வரவே கிடையாது. திராவிட திராவிடம் என்ற சொல்லே திராவிட கட்சிகள் வந்த பின்னாடி தான் தோன்றுனது, இல்லைன்னா அதுக்கு முன்னால் வரவே கிடையாது அப்படின்றது அவங்களுடைய வாதம். ஆனால் அப்படி கிடையாது. எந்த ஒரு விவாதத்தையுமே நம்ம வந்து ஏற்றுக்கிறலாம், அது தப்பு கிடையாது. அது நா நாகரிகான நாகரிகமான முறையில் அவங்க நம்மள்ட்ட கேள்வி வைக்கும்போது நல்லா பதில் சொல்லலாம் நம்ம. ஆனால் இவங்க வந்து ரொம்ப அநாகரிகமாக கேவலமாக இளைஞர்களை கொண்டு போகிறாங்க. நம்ம நம்ம வரக்கூடிய மாணவர்களும் அடுத்த தலைமுறை மாணவர்களும் அடுத்த தலைமுறை நம்முடைய பிள்ளைகள்லாம் இதை பற்றியான கொஞ்சமாவது விவாதிக்கணும், தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவு. திராவிடம் என்ற வார்த்தை வந்து கிபி ஐந்தாம் நூற்றாண்டுல வஜ்ரநந்தி அப்படின்ற ஒரு சைன துறவி அவர் மதுரையில திரமிழ சங்கம் அப்படின்னு சொல்லி ஒன்று ஆரம்பிக்கிறார். இது கிபி ஐந்தாம் நூற்றாண்டு. கரெக்டா சொல்லணும் அப்படின்னா நானூத்தி எழுபது, கிபி நானூத்தி எழுபதுல திரமிழ சங்கம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறார். அதுதான் பிற்காலத்துல தமிழ் சங்கமா வருது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த திராம் தமிழர் சங்கம் அப்படின்னா என்ன அப்படின்னா தமிழ் சங்கம் சொல்லலாம், திராவிட சங்கம் சொல்லலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் கிபி ஏழாம் நூற்றாண்டுல குமரில பட்டர், அவர் அஸ்ஸாம்ல பிறந்தவர். அவர் தவறா ஒரு சிலர் கூட என் நெடுமாறன் போன்றவர்கள்லாம் கூட அவர் ஆந்திராவில் பிறந்ததெல்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் தவறு. அவர் அஸ்ஸாம்ல பிறந்தவர், அஸ்ஸாம்லேயே இறந்தார். அவர் சமஸ்கிருதத்துக்காக வாழ்ந்தவர், சமஸ்கிருத விஞ்ஞானி. அவர் சமஸ்கிருத மொழியே உலகம் முழுக்க கொண்டு போகணும்னு துடித்தவர் அவர். அதை தான் வாழ்நாள் முழுக்க சமஸ்கிருதத்துக்காக வாழ்ந்தவர் அவர் குமரில பட்டர். அவர் வாழ்ந்த காலம் கிபி ஏழாம் நூற்றாண்டு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, விந்திய மலைக்கு தெற்கே உள்ளவங்க பூராமே பார்த்தீங்கன்னா திராவிடர்கள், அவங்க பேசின மொழி எல்லாமே வந்து திராவிட மொழி. இந்த திராவிட மொழி எது அப்படின்னா தமிழ் மொழி அப்படின்னு அவர் பதிவு பண்ணி வச்சிருக்காரு. திராவிடன்ற வார்த்தை இப்பதான் வந்துச்சுன்னு அவங்க சொல்றாங்கல்ல, ஆனா கிபி ஐந்தாம் நூற்றாண்டுல ஏழாம் நூற்றாண்டுல குமரில பட்டர், அதுவும் அவர் சமஸ்கிருத முழுக்க முழுக்க திராவிட மொழி தமிழ் மொழிக்கு எதிரானவர் அவர். நம்மளை நீசபாசைன்னு சொன்னவங்க அவங்களே என்ன சொல்றாங்க அப்படின்னா, விந்திய மலைக்கு பின்னால, விந்திய மலைக்கு தெற்கு, இந்திய மலைக்கு வடக்கு வந்து அந்த வடக்குல வட மாநிலங்கள் இருக்கு. தெற்கு பார்த்தீங்க அப்படின்னா ராஜஸ்தான்ல இருந்து கீழே இருக்கிறது கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அவ்வளவு தூரத்துக்கு இந்தியா பாதியா பிளந்த மாதிரி அவ்வளவு தூரத்துக்கு அன்னைக்கு வந்து தமிழ் மொழி பேசுனதா ஒரு சமஸ்கிருத அறிஞரை சொல்றாரு. அது எவ்வளவு பெரிய பதிவு நம்மளுக்கு அது. அதே ஏழாம் நூற்றாண்டுல பிறந்த ஆதிசங்கரர் அவர் என்ன சொல்றார், தன்னை திராவிட சிசு அப்படின்னு சொல்றாரு. இப்ப இதெல்லாம் ஐந்தாம் நூற்றாண்டு ஏழாம் நூற்றாண்டுல நம்மளுக்கு கிடைச்ச, இப்ப அதாவது நம்மளுடைய தமிழ் நூல்கள் அழிந்தது போக, அழிக்கப்பட்டது போக நம்மளுக்கு கிடைத்த சிறு ஆதாரத்தை பத்தி இதை நம்ம சொல்றது ஐந்தாம் நூற்றாண்டு ஏழாம் நூற்றாண்டு நம்ம சொல்றோம் நம்ம. அதே ஏழாம் நூற்றாண்டு கிபி ஏழாம் நூற்றாண்டுல வாழ்ந்த பனம்பரனார் அப்படின்ற ஒரு தமிழறிஞர் அவர் தன்னுடைய கருத்தை என்ன பண்ணியிருக்க என்ன பதிவு பண்ணியிருக்க அப்படின்னா, வடவேங்கடத்திலிருந்து தென்குமரி வரைக்கும் வாழ்ந்த மக்கள் பேர் திராவிட பழந்திராவிடர்கள் என்று அழைத்தார்கள். அவர்கள் பேசிய மொழி பழந்திராவிட மொழி, அந்த மொழி தான் தமிழ் மொழி அப்படின்னு சொல்லி தன்னுடைய கருத்தா அதே ஏழாம் நூற்றாண்டு வாழ்ந்த பனம்பரனார் பதிவு பண்ணியிருக்காரு. அதுக்கு பின்னாடி நிறைய அறிஞர்கள் வந்து நிறைய வெளிநாட்டு அறிஞர்களோ இல்லை நம்ம நாட்டில் பிறந்த அறிஞர்களோ நிறைய தமிழ் இனம்ன்றது வேற இல்லை, தமிழ் அதாவது திராவிட இனம் என்றது வேற இல்லை, தமிழ் மொழி வேற இல்லை, தமிழ் மொழி பேசுங்களா திராவிட இனம் அப்படின்னு நிறைய கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் நிறைய காணாமல் போக பண்ணிட்டாங்க. இந்த பிரித்தாளும் கொள்கையை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சிலர் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அப்படி பேசிய அறிஞர்கள் எழுதிய அறிஞர்களுடைய நூல்களை எரித்து நாசமாக்கி என்னென்னமோ பண்ணி இப்ப நம்ம கையில கிடைக்கிறது ஒரு சில ஆதாரங்கள் தான். அதுக்கப்புறம் மு வர ஐயா மு வரதராஜனார் அவர்கள், அவர் மூவா என்று செல்லமாக அழைக்கக்கூடிய பேரறிஞர், அவர் தன்னுடைய தமிழ் இலக்கிய வரலாறு அப்படின்ற புத்தகத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியா முழுமைக்கும் பிரிக்கப்படாத இந்தியா, இப்ப பிரிஞ்சிருக்கு ரெண்டு மூணு நாடுகளா பிரிஞ்சிருக்கு, பிரிக்கப்படாத இந்தியா முழுமைக்கும் ஒரே ஒரு இனம்தான் வாழ்ந்துச்சு. அந்த இனத்தின் பேரு பழந்திராவிட இனம். அவர்கள் பேசிய மொழி பழந்திராவிட மொழி, அந்த அந்த மொழி தான் த தமிழ் மொழி அப்படின்னு சொல்லி ஆணித்தரமா பதிவு பண்ணியிருக்காரு. அப்ப எங்க இது சிதையுது அப்படின்னா, வடமேற்கு திசையிலிருந்து ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வட வடமேற்கு திசையிலிருந்து ஒருத்தர் நுழைய அந்நியர்கள் நுழையிறாங்க, அவங்க ஆரியர்கள். வடகிழக்கு பகுதியிலிருந்து அந்நியர்கள் நுழையிறாங்க, துராணியர்னு சொல்லி. இவங்க ரெண்டு பேரும் கொண்டு வந்த மொழியின் மூலமா வடக்கு பகுதியில் வாழ்ந்த பழந்திராவிடர்களுக்குள்ள அவங்க மொழியில பழந்திராவிட மொழிக்குள்ள இந்த மொழி கலப்பாகுது. அந்த கலப்பாகி பிராகிருதம், பாலி அப்படின்னு இரண்டு புதிய மொழி உருவாகுது. இப்போ அந்த பழந்திராவிட மொழி தமிழ் மொழியானது சுருங்கி சுருங்கி காலப்போக்கில் எங்கே வரை வந்துருச்சு, விந்திய மலையில கொஞ்ச நாள் விந்திய மலை வரையும் பேசிக்கிட்டு இருந்தவங்க அதுக்கப்புறம் கீழே வந்து வடவேங்கடத்துல இருந்து தென்குமரி வரைக்கும் சுருங்கிருச்சு. அந்த தமிழ் பழைய பழந்திராவிட மொழி சுருங்கிருச்சு. இதே தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் தன்னுடைய வாழ்க்கை வரலாறு புத்தகத்தில் எழுதியிருக்காரு. எப்படின்னா, இந்தியா முழுமைக்கும் ஒரே ஒரு இனம் வாழ்ந்துச்சு, அது நாகர் இனம். அது அவர் மகாராஷ்டிரா பிறந்தவர், தனியாக திராவிடம் சொல்றாரு. நாகர் இனம் தான், அந்த நாகர் இனத்தை திராவிட இனம்னு சொல்லுவாங்க. அவங்க பேசியது ஒரே ஒரு மொழி தான், தமிழ் மொழி தான் அப்படின்னு சொல்லி அவர் பதிவு பண்ணியிருக்காரு. அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் பதிவு பண்ணியிருக்காரு, மு வரதராஜன் அவர்கள் சொன்னது. அப்ப இது சுருங்கி சுருங்கி என்ன வருது அப்படின்னா, இந்த சமஸ்கிருதத்துடைய தாக்கம் வடக்கிருந்து ஆரம்பிச்சு கடைசியில இந்த திராவிட நாடு என்று சொல்லக்கூடிய இன்னைக்கு ஆந்திரா, மலையா, என்ன ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, இப்ப இங்க முழுக்க என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இந்த மொழி மெல்ல மெல்ல இங்க தென்னிந்தியாவிலும் பரவ ஆரம்பிச்சிருச்சு. அப்படி பரவணும் மூலமா என்ன ஆகுது, காலப்போக்குல இவங்க ஒரு பகுதி ஒரு நிலப்பரப்புல வாழ்ந்த திராவிடர்களுக்கும் இன்னொரு நிலப்பரப்புல வாழ்ந்த திராவிடர்களுக்கும் பேசுற மொழி, அதாவது மொழி கலப்புனால எங்கெங்க முத முத சமஸ்கிருதம் கலக்குதோ, முத ஆந்திராவில் கலந்துச்சு, அப்புறம் கேரளாவில், அப்புறம் கர்நாடகாவில், இப்படி அந்த சமஸ்கிருதம் கலக்க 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 ஒரு நிலப்பரப்பில் வாழ்ந்த திராவிடர்களுக்கும் இன்னொரு பகுதியில் வாழ்ந்த திராவிடர்களுக்கும் பேச்சுவார்த்தையில் குறையுது. அவங்க பேசுறது இவங்களுக்கு புரிய சரியா புரிய மாட்டேங்குது, இவங்க பேசுறதுக்கு இவங்க பேசுறது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அப்ப வந்து ஆட்சி முறைகள் மாறுது. தான் தான் பேசுற தான் பேசுறது தாங்க புரியிற மாதிரி இருக்கக்கூடிய மக்கள் ஒரு அரசாங்கமா உருவாகுறாங்க. இப்படித்தான் இப்ப திராவிட நாடுக்குள்ளேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒருத்தர் பேசுற அந்த மொழியினுடைய தாக்கத்தினால, சமஸ்கிருத மொழியினுடைய தாக்கத்தினால அந்த நிலப்பரப்புல பேசுறவங்களுடைய பழந்திராவிட மொழி இன்னொரு நிலப்பரப்புல பேசக்கூடிய திராவிட மொழியோட ஒத்து போகாம போய் இன்னைக்கு தனித்தனி மாநிலமாகி ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு இப்படின்னு சொல்லி பிரிஞ்சு போயிருச்சு அப்படின்றத ஐயா மு வரதராஜனார் அவர்கள் தன்னுடைய தமிழ் இலக்கிய வரலாறுன்ற புத்தகத்துல பதிவு பண்ணிருக்காரு. அது மட்டும் இல்ல, தமிழும் திராவிடமும் ஒன்றுதான் அப்படின்னு எதை எங்க சொல்ல வர்றாருன்னா, நாம் நான் சொன்ன கிபி நானூத்தி எழுபதாம் நூற்றாண்டில் திராவிட சங்கம் சொல்லி ஆரம்பிச்சார்ல வஜ்ரநந்தி அப்படின்ற சைன துறவி, அவர் சொன்னதை அவர் மேற்கோள் காட்டுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ் என்பது இப்ப மாதிரி கிடையாது. அது ப பழைய பழந்தமிழ பார்த்து பழந்திராவிட மொழியில பாத்தீங்கன்னா இந்த இப்ப இருக்கக்கூடிய ஒரு ஒரிசா, தமிழ், கன்ன கன்னடம், மலையாளம், துளு, தெலுங்கு, இந்த எல்லா மொழியும் கலந்தது மாதிரி இருக்கும். நீங்க இப்ப இன்னைக்கு இருக்க பல கோயில்கள், பண்டைய கோயில்லாம் பாத்தீங்கன்னா தமிழ் மொழியை நீங்க எளிமையா புரிஞ்சுக்கிற முடியுமா? முடிய முடியவே முடியாது. அது அதற்காக படிச்சவங்கள தான் அதை கண்டுபிடிச்சு எழுத முடியாது. அப்ப இந்த மொழியோட வடிவமைப்பும் பாத்தீங்களா, நம்மளுடைய திராவிட மொழிகள்னு சொல்லக்கூடிய திராவிட கூட்டமைப்பை சொல்லக்கூடிய அனைத்து மொழியுடைய சாயலும் அதுல இருக்கும். அதுதான், அதனாலதான் நம்ம அதை பரா பழந்திராவிட மொழின்னு அதை தமிழை சொல்றோம். தமிழ் இன்னைக்கு நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு ஆயிரம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நீங்க தமிழ் மொழியை பார்க்கறதுக்கு நிறைய வித்தியாசங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஐயா மூவா மூவா அவர்கள் மு வரதராஜன் அவர்கள் சொல்றாரு. அதே மாதிரி தமிழ் மொழி எப்படி எப்படியெல்லாம் அழைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லினா, தமிழை வந்து தமிழ, திரமிழ, திரபிட, திராவிட அப்படின்னு சொல்லி மாறி மாறி அழைச்சிருக்காங்க. அப்ப இந்த திராவிடன்றது வந்து இப்படி மாறி மாறி வேற வேற சொல்லா திருப்பி சொல்லா வந்து இப்ப ஒரு ஊருக்கு வந்து மயிலாடுதுறைக்கு மாயவரம் சொல்றோம்ல, இப்படி ஒரு சில ஊர்ல சுருக்கி சொல்லுவாங்க, வத்தலை கொண்டு பதிலை, உசிலம்பட்டி உசிலை, இப்படி இப்படி மாறி ஒரு திருப்பு சொல்லுதான் தமிழோட திரிபு சொல்லுதான் திராவிடம். தமிழ, தமிழ, திரமிட, திரபிட, திராவிட, இப்படித்தான் தமிழ் மொழியைத்தான் திராவிடம் என்ற தமிழ் மொழியைத்தான் திராவிடம் என்று ஆணித்தனமாக ஐயா மு வரதராஜன் அவர்கள் சொல்கிறார். ஆகவே தமிழ் வேறு கிடையாது, திராவிடம் வேறு கிடையாது. நம்ம வந்து நம்மளோட இனத்தை வேறிருக்க வேண்டும், தமிழர்களை பிரித்தாள வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிலரின் கைப்பாவையாக இந்த முட்டாள்கள்லாம் தமிழ் வேறு திராவிடம் வேறு என்று நம்மளிடம் புலம்பிட்டு இருக்காங்க. அதனால் நிறைய இளைஞர்கள், நிறைய மாணவர்கள் இதே போல இப்ப நான் எப்படி தேடி பேசுறேனோ அதே மாதிரி நீங்கள் நிறைய தேடுங்க, படிங்க, வாசிங்க. அப்பதான் நம்மளுக்கு தெரியும் திராவிடம் வேறு கிடையாது, தமிழ் தமிழ் வேற கிடையாது அப்படின்ற நம்மளுக்கு ஒரு புரிதல் வரும். நன்றி, வணக்கம்.